வணக்கம். திருமந்திரத்தில் திருமூலர் அருளிய இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒவ்வொரு மந்திர பாடலுமே அற்புதமான இறைவனுடைய திருவிளையாடல்களையும் நாம் பின்பற்ற வேண்டிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் நமக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. இன்றைய பாடல், இந்த பாடலை பற்றி சொல்லிடுறேன். இந்த பாடல் அர்த்தநாரீஸ்வரர் என்ற அந்த சிவனுடைய அம்சத்தினுடைய பெருமையையும் கேதார கௌரி விரதம் அதனுடைய மகிமையையும் மறைமுகமாக நமக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. இந்த பாடலை பாடும் பொழுது நாம் இந்த இரண்டு விஷயங்களையும் தெரிந்து கொண்டு சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. அத்தகைய ஒரு அற்புதமான பாடல். முதல்ல பாடலை சொல்லி அதனுடைய நேர்மறையான பொருளை சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு அதில் பொதிந்து கிடந்துள்ள தத்துவார்த்தமான உண்மைகளை பார்க்க போறோம். சந்தோஷம் தானே? கோது குலாவிய கொன்றை குழல் சடை, கோது குலாவிய கொன்றை குழல் சடை, மாது குலாவிய வாழ்நுதல் பாகனை, யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாகி குணம் பயில்வாரே. அமரர்கள் என்று சொல்லக்கூடிய வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்பட்டிருக்கின்ற இன்னும் வினைப்பயன் முற்றிலுமாக கழியாத அமரலோகத்தில் வாழக்கூடிய அமரர்களும் முற்றிலுமாக வினைப்பயன் கடந்து தேவலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவர்களும் இப்படிப்பட்டவர்கள் கூட தங்களுடைய குற்றங்களை முழுதும் நீக்குபவர்களாக இல்லை. ஆனாலும் அவர்கள் இறைவனிடம் சிவகதி பெற வேண்டி தினமும் இறைவனுடைய பெருமைகளை பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறார்கள். அந்த இறைவன் எப்படிப்பட்டவன்? கோது குலாவிய கொன்றை குழல் சடை. கோது என்றால் நரம்பு, நரம்புகள் நிறைந்துள்ள கொன்றை மலரை அணிந்துள்ள சுருண்ட முடியை உடைய சடையை உடைய மாதொரு பாகனாக தன்னுடைய இடைப்பாகத்தை உமாதேவிக்கு பொருந்தி அருளியுள்ள ஒளி பொருந்தியுள்ள நெற்றியை உடைய உமாதேவியின் பங்கனாகிய அந்த ஆதிசிவனை வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்பட்டிருக்கின்ற இன்னும் முற்றிலுமாக வினைப்பயன் கழியாமல் அமரலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அமரர்களும், வினைப்பயன் கழிந்து தேவலோகத்தில் சொர்க்கலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவர்களும் சிவகதி பெற வேண்டி தங்களுடைய குற்றங்குறைகளை முற்றிலுமாக நீங்காத தன்மையிலும் இறைவனுடைய பெருமைகளை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது நேர்மறையான பொருள். இந்த திருமந்திர பாடலிலிருந்து நாம் அறிய வேண்டிய உண்மைகள் என்ன? கோது குலாவிய கொன்றை குழல் சடை. ஏன் அவன் கொன்றை மலரை மட்டும் விரும்பி அணிகிறான்? இறைவன் விரும்பி அணியக்கூடிய மலர்கள் பல இருக்கின்றன. புன்னை மலர், வெள்ளெருக்கு மலர், நந்தியாவட்டை மலர், செண்பக மலர், குவளை மலர், பாதிரி மலர், தாமரை மலர், அலரி மலர், கடைசியாக கொன்றை மலர். இவை அனைத்துமே அவன் விரும்பி அணிகின்ற மலர்கள் என்றாலும் இந்த கொன்றை மலர் அவனுக்கு உரிய மலராக ஏன் கருதப்படுகிறது என்றால் அது மறுபிறவி தத்துவத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் மட்டும்தான் கிடைக்கும். பொன்னால் மேனியனே புலி தோலை அரசை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மலர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி வேற யாரை வணங்கேனோ. அதுல வருது இல்லையா? பொன்னால் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடையில் மிளிர் கொன்றை அணிந்தவனே. ஏன் இந்த கொன்றை மலரை மட்டும் விரும்பி அணிகிறான்? கொன்றை மலர் மறுபிறவி தத்துவத்தை உணர்த்தக்கூடியதாக உள்ளது என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக அவன் கொன்றை மலரை அணிந்துள்ளான். கொன்றை மலரை அணிந்து சுருண்ட முடியை உடைய சடையை உடைய அந்த சிவன் தன்னுடைய உடம்பில் பாதியை பார்வதி தேவிக்கு அளித்து உமையொரு பாகனாக பங்கனாக இருக்கிறான். ஏன் இந்த இடத்தில் உமையொரு பாகனை வணங்குகிறார்கள் என்று சொல்கிறார்? அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினால் சகல வரங்களும் கிடைக்கும் என்பதற்காகத்தான் இதை குறிப்பிடுகிறார் திருமூலர். எப்படி அவர் அர்த்தநாரீஸ்வரர் ஆனார்? அது தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? பிரிங்கி முனிவர் என்ற முனிவர் இருந்தார். அவர் மிகுந்த அதிதீவிர சிவபக்தர்.
திருக்கைலாய மலையில் ஒரு முறை சிவன், பார்வதி, ஏனைய தேவர்கள் அனைவரும் சூழ்ந்திருக்க இந்த பிரிங்கி முனிவர் விகாடன நடனம் என்ற ஒரு நடனத்தை அற்புதமாக ஆடி காட்டினார் சிவனுக்கு. அனைவரும் பாராட்டினார்கள், சிவனும் பாராட்டினார். இவன் அதி தீவிரமான சிவபக்தர் இந்த பிரிங்கி முனிவர். சிவனை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டேன் என்ற வைராக்கியம் உடையவர். அதி தீவிரமான பக்தி வந்துடுச்சுன்னா நமக்கு சில சமயங்கள்ல உண்மை தெரியாம போயிடும். அவர் அதிதீவிரமான சிவன் பக்தர். ஆனால் சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை அவர் மனதில் பதிய வைக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகத்தில் சிவன் நிலையாற்றல், சக்தி இயக்க ஆற்றல். சிவன் இல்லையேல் சக்தி இல்லையே, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை. அது அவருக்கு முற்றிலும் தெரிந்திருந்தாலும் சில சமயங்களில் ஏதேனும் ஒரு அறிவு குறைபாடு இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில் அவர் அதிதீவிர சிவன் பக்தராய் இருந்ததால் அவர் இந்த நடனம் முடிந்து அனைவரும் பாராட்டிய பின் சிவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று எண்ணி ஒரு வண்டு உரு கொண்டு சிவனுடைய தலையை மட்டும் அப்படி சுத்தி வந்து சிவனை வணங்கிவிட்டார். அம்மை பார்வதி தேவிக்கு வருத்தம், பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கமே, நம்மை விட்டு அவரை வணங்கி விட்டாரே என்று அவருடைய சதைப்பகுதிகள் அனைத்தையும் எடுத்து விட்டால், சதைதானே உடம்புக்கு சக்தி. அவர் நிற்கும் நிலையிழந்து இருந்தார். இருந்தாலும் பக்தர்களை காப்பது பரமனுக்கு வழக்கமல்லவா? நம்மேல் கொண்ட அதிதீவிர பக்தியினால் தானே இப்படி செய்து விட்டார் இந்த பிரிங்கி முனிவர் என்று மூன்றாவதாக ஒரு ஊன்றுகோல் மாதிரி ஒரு காலை அவருக்கு கொடுத்தார். அப்ப மூன்று கால் உள்ள ஒரே முனிவர் யார் என்றால் இந்த பிரிங்கி முனிவர். அதன் பிறகும் அவர் சக்தியை வணங்காமல் சிவனை மட்டுமே வணங்கினார். அப்பொழுது சக்திக்கு ஒரு உபாயம் தோன்றியது. நாம் தனித்தனியாக இருக்க போய்த்தானே இந்த மாதிரி நிகழ்வுகள் வருகிறது, சிவனில் பாதியாகவே நாம் ஆகிவிட்டால் என்ன? அப்படி ஆகுவதற்கு ஏதேனும் வழிமுறைகள் இருக்கிறதா என்பதை, விரதங்கள் ஏதேனும் இருக்கிறதா, பூஜை புனஸ்காரங்கள் ஏதேனும் இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்வதற்காக கௌதம மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு வந்தாள். ஆசிரமே புது பொலிவுடன் பூத்து குலுங்கியது. வெளியே சென்ற கௌதம முனிவர் வந்தார். நம்ம ஆசிரமம் வழக்கத்தை விட கலர்ஃபுல்லாகவும் பவர்ஃபுல்லாகவும் இருக்குது, என்னன்னு பார்த்தா இங்க அம்பிகையே வந்திருக்கிறாள். அம்பிகையிடம் விவரம் கேட்டாள். இந்த மாதிரிலாம் நடந்து விட்டது, அதனால நான் ஐயனுடைய உடலிலேயே பாதியாக இருக்க விரும்புகிறேன், நேர் பாதியாக இருக்க விரும்புகிறேன், அதற்கு ஏதேனும் உபாயம் உண்டா? அவர் சாஸ்திரங்களை அனைத்துமே படித்து பார்த்து, அம்மா ஒரு வழி இருக்கிறது என்று சொன்ன. என்ன வழி இருக்கிறது? கேதார ஈஸ்வர விரதம் என்று ஒரு விரதம் இருக்கிறது, அந்த விரதத்தை அனுஷ்டித்தால் இந்த மாதிரி நடக்கும் என்று சொல்கிறார்.
அப்போ என்ன நடக்கிறது என்றால், அதற்குரிய வழிமுறைகளை எல்லாம் சொல்லி ஒரு வயல்வெளியில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து 21 வகையான அர்ச்சனை பொருள்களால் தினந்தோறும் அவருக்கு அர்ச்சனை செய்து 21 வகையான பதார்த்தங்களை தினமும் நெய்வேத்தியமாக படைத்து அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதில் 21 நூல்களினால் ஒரு மாங்கல்யமும் செய்து வழிபட்டு வர சொன்னார். 21வது நாளில் உனக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிட்டப்பட்டுள்ளது என்று சொன்னார். அவள் அவ்வாறே செய்தாள். அம்பிகை 21வது நாளில் சிவபெருமான் எழுந்தருளி என்ன வர வேண்டும் என்று கேட்டார். உங்கள் உடலில் சரி பாதியை எனக்கு தர வேண்டும் என்று சொன்னார். இடது பக்கம் சரி பாதியை தர வேண்டும் என்று கேட்டாள். அத்துடன் என்னை போலவே இந்த கேதார விரதத்தை இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டாள். சிவனும் அவ்வாறே அருளினார். அந்த விரதத்திற்கு பேருதான் கேதார கௌரி விரதம் என்று பெயர். அது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் தமிழ் வருடத்தில் புரட்டாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் ஆரம்பித்து 21 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்து அமாவாசையில் முடியும். இந்த விரதத்தில் நாம் செய்ய வேண்டியது, நமது பெண்கள் செய்ய வேண்டியது, நாம் வயல்வெளியில் போய் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய முடியாது அல்லவா? நமது வீட்டிலேயே பச்சை பயிர்களுக்கு நடுவில் கும்பம் வைத்து அந்த கும்பத்தில் சிவனை ஆவாகமம் செய்து 21 வகையான நூல்களினால் தாலி சரடு செய்து தினந்தோறும் 21 வகையான மலர்களை கொண்டும் 21 வகையான பட்சணங்களை 21 நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பட்சணங்களையுமே வந்து நெய்வேத்திய பொருளாக வைத்து வழிபட்டு வந்தால் தங்களுடைய கணவன்மாரை பிரியாது இருக்கக்கூடிய வரத்தை எப்படி அம்பிகைக்கு ஈசன் அருளினாரோ அதே மாதிரி அந்த பெண்களுக்கும் அருள்வார். அவர்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் வரும். இந்த விரதத்திற்கு பெயர்தான் கேதார கௌரி விரதம். அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரரை நாம் வணங்கினால், அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினால் நம் மனதில் குற்றங்குறைகள் இருந்தாலும் அவை அனைத்துமே நீங்க பெற்று நமக்கு சிவகதியாகிய பேரின்பமும் கிடைக்கும். அதான் கடைசி வரி. ஏன் அர்த்தநாரீஸ்வரரை அமரர்களும் தேவர்களும் வணங்குகிறார்கள் என்றால், அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினால் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினால் நாம் சிறிது குற்றமுடையவர்களாக இருந்தாலும் அந்த குற்றம் புறந்தள்ளப்பட்டு நமக்கு பேரின்பமாகிய சிவகதி கிடைக்கும். அதனால்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வினைப்பதிவுகள் முற்றிலுமாக கழியாமல் அமரர் லோகத்தில் இருக்கக்கூடியவர்களும், வினைப்பதிவுகள் முற்றிலுமாக நீங்கப்பட்டு தேவலோகத்தில் இருக்கவர்களும், தேவலோகத்தில் உள்ளவர்களே முற்றிலும் குற்றமுறைகள் நீங்கியவர்கள் என்று சொல்ல முடியாது. தேவேந்திரனே அகலிகை மேல் ஆசைப்படவில்லையா? அதனால்தான் இதை குறிப்பிடுகிறார். ஆக இந்த அமரர்களும் தேவர்களும் மனதில் சில குற்றங்குறைகள் இருந்தாலும் இந்த அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினால்தான் நாம் சிவகதியை நிரந்தரமாக அடைந்து பேரின்பத்தை அடைய முடியும் என்று கொன்றை மலரை அணிந்த சுருண்ட கூந்தலை உடைய சடையை உடைய ஒரு பாகத்தில் அம்மைக்கு இடம் கொடுத்து மாதொரு பாகனாக உறைய வாழ்நுதல் பங்கனை ஒளி பொருந்திய நெற்றியுடைய அந்த சிவனை மாதொரு பாகனை வழிபட்டு வருகிறார்கள் என்று இதன் மூலம் குறிப்பிடுகிறார். இதன் மூலம் அவர் சொல்ல விரும்பிய கருத்து என்ன? அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினால் சகல இன்பங்களும் வரும், சகல துயரங்களும் பறந்து போகும். அதே மாதிரி பெண்கள் கேதார கௌரி விரதம் இருந்தால் தங்களுடைய கணவனை பிரியாமல் இருப்பதுடன் தங்களுக்கு அனைத்து வகையான செல்வங்களும் சித்திக்க பெறுவார்கள். அதான் இந்த பாடலில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு அம்சம். கோது குலாவிய கொன்றை குழல் சடை மது குலாவிய வாழ்நுதல் பாகனை யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாவி குணம்பயில்வாரே. இந்த பாடல்கள் அனைத்துமே வழிபாட்டு பாடல்கள் தான். இந்த பாடல்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எழுதி வைத்து கொண்டு அல்லது திருமந்திர புஸ்தகத்தை வாங்கி கொண்டு தினந்தோறும் உறக்க படித்தால் திருமூலரே வந்து உங்களுக்கு ஞான குருவாக இருந்து ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக இருப்பார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு பாடலையும் படிக்கும் பொழுது அவரே தான் ஆன்மீக குருவாக இருந்து வழிகாட்டி இன்னென்ன விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று எடுத்து எடுத்து கொடுக்கிறார். அதை நான் சொல்கிறேன். அந்த அனுபவத்தை நீங்களும் பெற்று நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று வாழ வேண்டும் என்று வேண்டி இந்த திருமந்திர தொடரினுடைய இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு பாடலில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.